ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் எதுவுமே சேர்க்காம செய்கிறோம். அதனால் சுகர் பேஷண்ட் கூட இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படியே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கொடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை எல்லாத்தையும் ஊற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கொண்டக்கடலை சேர்த்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதே கப்பால் அரை கப்பு கொள்ளு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் இப்போது நல்லா மூணு நாலு தடவை கழுவி எடுத்துக்கலாம். கழுவுறதுக்கு முன்னாடி கொள்ளுல வந்து தூசியெல்லாம் நிறைய இருக்கும், தூசி கல் இதெல்லாம் நிறைய இருக்கும். நல்லா கல்லெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. தூசி இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பருப்பு முழுகிற அளவுக்கு நல்லா நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆறு அல்லது எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு எல்லாமே நல்லா ஊறி இருக்கும், செக் பண்ணி பார்க்கலாம். நான் கரெக்டாக ஆறு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். பருப்பு எல்லாமே சூப்பராக ஊறி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா தோல் தனியாக உறிஞ்சி வரும். அதே போல் கொள்ளும் செக் பண்ணுற பாருங்க, பாருங்க நல்லாவே ஊறிடுச்சு. இது வந்து மிக்சி ஜாருக்கு இப்போ நம்ம மாற்றிக்கலாம். நீங்கள் இதில் பச்சை பயிறு சேர்த்து கூட செய்யலாம். பச்சை பயிறு ஒரு அரை கப்பு ஊற வச்சு செய்யுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா பருப்பையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், சின்ன துண்டு இஞ்சி. ரொம் இஞ்சி வந்து ரொம்ப ஜாஸ்தி போட்டுறாதீங்க, கம்மியாகவே போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் இல்லை அப்படின்னா சோம்பு கூட சேர்த்துக்கலாம், சோம்போட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் தோசைக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம பருப்பு ஊற வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா திக்காக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும் பேட்டர். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மாவை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும் பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அதே போல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் வந்து ரெண்டு கப்பு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து அந்த தோசை கிறிஸ்பியாக வருன்றதுக்காக அரிசி மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அரிசி மாவு தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறமே தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கோங்க. நம்ம எப்பொழுதும் கரைக்கிற தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கணும். எனக்கு வந்து மூணு ஆம்பளை பசங்கங்க. பெரியவன் வந்து டென்த்து படிக்கிறான், ரெண்டாவது பையன் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், மூணாவது பையன் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். பெரியவன் வந்து மேக்ஸிமம் அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணுவான். மார்னிங் எந்திரிச்சு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிப்பான். ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தால் அதை முடிச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணுவான். எக்ஸசைஸ் முடிச்சு வந்ததுமே அவனுக்கு இது போல் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது சுண்டல் வந்து வேக வச்சு கொடுப்பேன். மூணு பசங்களுக்குமே இது போல் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் மேக்ஸிமம் நான் பண்ணி கொடுப்பேன். இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்காக கரைச்சிக்கணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் தோசை ஊற்றுறதுக்கு நமக்கு வரும். தண்ணியாக நீங்கள் கரைச்சிட்டிங்க அப்படின்னா தோசை சரியாக வராது. அதனால் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை மாவு தண்ணியாகிடுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ராகி மாவோ அல்லது அரிசி மாவோ சேர்த்துக்கோங்க. இல்லை ராகி மாவோ அரிசி மாவோ இங்கே தீந்துருச்சு, உங்ககிட்ட அவைலபிள் இல்லை, காலி ஆகிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா தோசை மாவு அது போல் இருந்துச்சுன்னா நல்லா திக்கான தோசை மாவோ இட்லி மாவோ எடுத்து இதில் சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா வரும் தோசை. இதில் வந்து நீங்கள் இட்லி கூட செய்யலாம். இட்லி செஞ்சீங்க அப்படின்னா பேக்கிங் சோடா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லி வந்து ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது இந்த மாவு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து இங்கே ஒரு பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போது நல்லா வதக்கிக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வரணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது சாதாரணமாக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சட்னி ரெசிபியை. இதில் நீங்கள் உளுத்தம் பருப்பு, வேர்க்கடலை அது போல் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதே போல் வெங்காயமும் சேர்க்க தேவையில்லை. வெறும் கடலை பருப்பு, தக்காளி மட்டும்தான் வச்சு நம்ம இந்த சட்னி ரெடி பண்ணுறோம். ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கருக விட்டிங்கன்னா சட்னி டேஸ்ட்டு மாறிடும், ஒரு மாதிரி கசப்பு தன்மை ஆகிடும். இந்த ஸ்டேஜில் தக்காளி ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போது ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும் சுத்தமாக. அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கணும். அப்போ தான் இந்த சட்னி வந்து நல்லா இருக்கும். தக்காளியோட பச்சை வாசனையாக இருந்ததுன்னா சட்னி நல்லா இருக்காது. அதனால நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தெரியும். தக்காளி நல்லாவே மசிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேர்க்கடலை சேர்த்து கூட இறக்கிக்கலாம், அல்லது தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சட்னியை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சட்னியை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் போது உப்பு சேர்க்கல. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. அதாவது கோர்ஸாக வேணும்னா நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கோங்க, ஸ்மூத்தாக வேணும்னா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க, உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அரைச்சிட்டு வந்த சட்னியை இப்போ பவுலுக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இந்த சட்னி ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் சட்னியை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு புளிப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்திங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி. இந்த சட்னி வந்து நான் சொன்ன மாதிரி இட்லி தோசைக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே தோசை தவா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து மாவு சேர்த்துக்கலாம். மாவு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து திக்காகவும் ஊற்றலாம், தின்னாகவும் ஊற்றலாம். எப்படி செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக நீங்கள் திரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் மெலிசாக தோசை ஊற்றுறீங்க அப்படின்னா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தோசைக்கல்ல ஒட்டாமல் வரும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா தோசைக்கல்ல போய் ஒட்டிக்கும், அது எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க.
இப்போது அடியில் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தோசையை திருப்பி விட்டுக்கோங்க. நீங்கள் திருப்பி விடாமல் டைரெக்டாக அப்படியேவும் எடுக்கலாம். மேலே நல்லாவே வெந்துருச்சு, அதனால் வெளியில் எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னொரு சைடும் குக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திருப்பி போட்டு அந்த சைடும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடு நான் திருப்பி போட்டு காட்டுறேன் பாருங்கள். தோசை சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சைடும் நல்லா வேகட்டும், நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடும் நல்லா குக் ஆகிடுச்சு, திருப்பி விட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா மாவையும் நீங்கள் தோசை செஞ்சு எடுத்துக்கோங்க. அல்லது பணியாரமாகவும் செய்யலாம், இட்லியாகவும் செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இதை இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் தோசை அண்ட் சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த தோசை இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.